கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய தியானத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய தியானத்திற்கான வசனம் பிலிப்பியர் 4:6 மற்றும் 7 வசனங்கள். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். இந்த வசனம் நமக்கு ஒரு அழகான வாக்குறுதியையும் அதை நாம் எப்படி பெற்றுக்கொள்ளலாம் என்பதையும் கற்றுக் கொடுக்கிறது. நம்மில் பலருக்கு கவலைகள் இருப்பது இயற்கை. சில நேரங்களில் அவை பெரிய பிரச்சனைகளாக இருக்கலாம், மற்ற நேரங்களில் சிறியதாக இருக்கலாம். ஆனால் என்னவாக இருந்தாலும் இந்த கவலைகள் நம் மனதை அரித்து நிம்மதியை கெடுத்துவிடும். பிலிப்பியர் 4:6 மற்றும் 7 வசனங்கள் என்ன சொல்கிறது என்றால், நாம் எதை பற்றியும் கவலைப்படத் தேவையில்லை. அது ஒரு பெரிய சவால் போல் தோன்றலாம், ஏனென்றால் கவலைப்படுவது நம் பழக்கமாகிவிட்டது. ஆனால் தேவனுடைய வழி வேறு. நாம் என்ன செய்ய வேண்டும்? 1. ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபம். முதலில் நாம் தேவனிடம் பேச வேண்டும். அதுதான் ஜெபம். வெறும் கோரிக்கைகளை மட்டும் வைப்பது அல்ல, நாம் பெற்ற நன்மைகளுக்காகவும் தேவன் நம்மீது வைத்திருக்கும் அன்பிற்காகவும் நன்றி சொல்ல வேண்டும். நன்றி உணர்வோடு ஜெபிக்கும்போது நம் கவனம் பிரச்சனைகளிலிருந்து தேவனுடைய வல்லமைக்கும் அன்புக்கும் மாறும். 2. வேண்டுதல். நமக்கு என்ன தேவையோ அதை தேவனிடம் கேட்டுக்கொள்ள வேண்டும். இது நம் தேவைகளை மறைக்காமல் வெளிப்படையாக அவரிடம் சொல்வதாகும். சிறியதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும் எல்லாவற்றையும் அவரிடம் சொல்லலாம். 3. தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். நம் இருதயத்தில் உள்ள அனைத்தையும் தேவனிடம் சமர்ப்பிக்க வேண்டும். அவரிடமிருந்து எதையும் மறைக்க வேண்டாம். நாம் இதை செய்யும்போது என்ன நடக்கும்? எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். இது உலகத்தின் சமாதானம் அல்ல. உலகில் பிரச்சனைகள் இல்லாத போது கிடைக்கும் சமாதானம் அது. ஆனால் தேவ சமாதானம் என்பது பிரச்சனைகள் இருந்தாலும் நம் இருதயத்தில் ஒரு ஆழமான அமைதியையும் தைரியத்தையும் தேவன் தருகிறார். நம் மனம் சஞ்சலப்படாமல் தேவனை நம்பி நாம் அமைதியாக இருக்க முடியும். இந்த சமாதானம் நம் இருதயங்களையும் சிந்தைகளையும் பாதுகாக்கும். அதாவது நம் உணர்ச்சிகளும் எண்ணங்களும் தேவனுடைய பாதுகாப்பில் இருக்கும். நாம் பயப்படவோ குழப்பமடையவோ மாட்டோம். இன்று உங்கள் மனதை கவலையடையச் செய்யும் விஷயங்கள் என்னென்ன? அந்த கவலைகளை தேவனிடம் எப்படி சமர்ப்பிப்பீர்கள்? உங்கள் வாழ்வில் தேவன் செய்த நன்மைகளுக்காக எப்படி நன்றி செலுத்துவீர்கள்? தேவனுடைய சமாதானத்தை உங்கள் வாழ்வில் நீங்கள் எப்படி உணர்ந்திருக்கிறீர்கள்? நாம் அனைவரும் கவலைகள் நிறைந்த உலகில் வாழ்கிறோம். ஆனால் தேவனுடைய வார்த்தை நமக்கு ஒரு அற்புதமான வழியை காட்டுகிறது.
நாம் எல்லாவற்றையும் கவலைப்படாமல் நம் ஜெபங்களையும் விண்ணப்பங்களையும் ஸ்தோத்திரத்துடன் தேவனிடம் தெரியப்படுத்தும் போது அவருடைய சமாதானம் நம் இருதயங்களையும் சிந்தைகளையும் காக்கும். இந்த சத்தியத்தை நாம் ஆழமாக புரிந்து கொண்டு அதை நம் வாழ்வில் கடைபிடிக்க இப்போது நாம் ஜெபிக்கலாம். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி. பிலிப்பியர் 4:6 மற்றும் 7 வசனத்தின் மூலம் நீர் எங்களோடு பேசியதற்காக நன்றி. நாங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் உம்மிடம் ஒப்புவிக்க நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறீர். ஆண்டவரே, எங்களின் கவலைகளையும் பயங்களையும் தேவைகளையும் இப்போது உம்முடைய பாதத்தில் வைக்கிறோம். உம்முடைய கடந்த கால நன்மைகளுக்காகவும் எங்கள் மீது நீர் வைத்திருக்கும் நிபந்தனையற்ற அன்புக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் உம்மிடம் ஏறெடுக்கிறோம். எங்கள் இருதயங்களையும் சிந்தைகளையும் உம்முடைய எல்லா புத்திக்கும் மேலான சமாதானத்தால் நிரப்பும். நாங்கள் நிம்மதியாய் வாழவும் உம்முடைய வல்லமையின் மீது முழு நம்பிக்கை வைக்கவும் நீர் எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமென். இந்த வசனம் உங்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கையையும் சமாதானத்தையும் அளித்திருக்கும் என்று நம்புகிறேன். தினமும் இந்த வசனத்தை தியானித்து உங்கள் கவலைகளை தேவனிடம் சமர்ப்பித்து அவருடைய மகத்தான சமாதானத்தை அனுபவிக்க முயற்சி செய்யுங்கள். தேவன் உங்களோடு இருக்கிறார்.